சொல்லணும் சொல்லட்டா? வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு பிரியாணி சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என்னென்ன சமையல் செய்ய போகிறோன்ட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி
ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு இலை, பட்டை, நட்சத்திரம், ஏலக்காய், அப்புறம் வந்து நட்சத்திரம்னா அந்த இது இருக்குமே பிரியாணி இதில்
என்ன நட்சத்திரம்? ம் நட்சத்திர பூ.
நட்சத்திர
நட்சத்திரம்னா வானத்தில் இருக்குதுன்னு.
பூ இருக்கும்ல, அது போட்டாச்சு. வெங்காயம் போட்டாச்சா, வெங்காயம்லாம் போட்டு வதக்கியாச்சா.
வதங்கிச்சா?
இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறேன்.
ம்
இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த அளவுக்கு போட்டுக்கிறேன்.
ம்
எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் நிறுத்திட்டேன். இது வதங்கட்டா. இது பாருங்கள், பிரியாணி அரிசி 1 கிலோ அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். இன்னும் கழுவலை, இப்போ தான் தண்ணி ஊற்றினேன். கழுவிட்டு 2 முறை 3 முறை கழுவிட்டு தான் போட போகிறேன். தக்காளி வதக்கி வச்சுருக்கிறேன்.
வதக்கி வச்சுக்கிறியா?
தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை போடணும். இதில் வந்து அந்த இதுக்கு போட்டுட்டு மிச்சம் அதானே தக்காளி போட்டுக்க போகிறேன். போட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு உப்பு போட்டு வதங்கட்டோன்னு மூடி வச்சிடலாம்.
ம் மூடி வச்சுட்டு வதங்கினதுக்கு பார்க்கலாம்.
வதங்கினதுக்கு அப்புறமா பார்க்கலாம்.
ம்
இது 3 முறை 4 முறை கழுவிட்டேன். இதான் 4வது முறை. இந்த இதில் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஏன்? என்னென்ன தூள்?
இது வந்து இது பிரியாணி தூள். இது கரம் மசாலா, இது பிரியாணி தூள், இது வந்து குழம்பு தூள், சிக்கன் குழம்பு தூள்.
ம்
இது எல்லாத்தையும் போட்டுக்கிறோம்.
சுட தண்ணியா இது?
எல்லாத்தையும் போட்டுக்கிறோம். இதில் வந்து இந்த பெரிய பீஸ்லாம்
கறி பீஸாக இருக்கு போட்டுக்கலாம்.
பெருசாக கட் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
பொடியாக கட் பண்ணியிருந்தால் இதை அவிச்சிட்டு இருந்தால் கொஞ்சம் சீக்கிரமாக ஆகிடும் பிரியாணி. இது வந்து நம்ம இப்போ தானே போடுறோம், கழுவி வேக வைக்காமல்.
ம்
அதனால் கொஞ்ச நேரம் வேக வைக்கிற வரைக்கும் வேகட்டும்.
ம்
தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம், அதுக்கப்புறமா பார்க்கலாம்.
ம் ம்
சுடு தண்ணி தான், சூடாக
ம்
தண்ணி ஊற்றலாம். சுடு தண்ணி வச்சுருக்கிறேன், அதை தான் ஊற்ற போகிறேன் பாருங்கள்.
ம்
உங்களுக்கு எந்த அளவுக்கு அரிசி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து 1.5 கிலோ அரிசி போட்டுருக்கிறேன், அதனால் இவ்வளோ தண்ணி வைக்கிறேன்.
உங்களுக்கு தேவையான அளவு.
அவ்வளோதான்.
இப்போ கறி வந்த பிறகு பார்க்கலாம்.
கறி வேகட்டும், அதுக்கப்புறமா பார்த்துட்டு அரிசி போடலாம்.
ம்.
திறந்து பார்த்துடலாமா?
ம்.
சூடு
சூப்பர்.
வெந்துச்சு, அரிசி போட்டுடலாம். போட்டேன். அரிசி போட்டாச்சு. இப்போ வந்து வேகட்டும். அதுதான் வெந்ததுக்கு அப்புறமா பார்க்கலாம். குழம்பு ரெடி பண்ணுறது சரி. இது எப்படி இருக்குது பார்க்கலாமா? இந்த பக்கம் அப்படியே
ம்.
இதில் வந்து எண்ணெய் ஊற்றி சோம்பு, கசகசா, பட்டை, இலை எல்லாம் போட்டேன்.
இலை, பட்டை, வெங்காயம். வெங்காயம்.
ஏலக்காய், லவங்கம் எல்லாம் போட்டேன். வெங்காயம் போட்டு வதக்கி இருக்கிறேன். இப்போ தக்காளி வந்து கட் பண்ணி போட போகிறோம். தக்காளி கட் பண்ணி குழம்புக்கு. தக்காளி பழத்தை கூட எப்படி கட் பண்ணுது பாரு.
ஐயோ! அழகு கத்தி. பார்த்து மெதுவா மெதுவா.
குத்திடலாம் சிக்கு பூசணிக்காய் கட் பண்ணுற மாதிரி உள்ள விட்டு கட் பண்ணிடுவோம்.
ம். போடு.
போனீங்கன்னா எண்ணெய் செதறும் அது மேலே. அதனால் கொஞ்சம் தூரமாகவே வச்சு எடுங்க. அதனால் இதை நல்லா அப்படி பிசைஞ்சு போட்டுக்கலாம். பிசைஞ்சு போட்டுக்கலாம். போட்டுட்டேன். அவ்வளோதான், பிசைஞ்சு முடிஞ்சது என்னால். அதை போட்டு வதக்கிடலாம். உப்பு போட்டால் வதங்கிட்டேன். மாதிரி உப்பு எடுத்துன்னு வரேன். தான் உப்பு போட போகிறேன்.
ம்.
அவ்வளோதான், மூடி வச்சிடலாம்.
வாவ்!
சாப்பாடு ரெடி. நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குது பாரு. நான் தனித்தனியாக உதிரியாக எல்லாம் வெந்துட்டு இருக்குது.
ம்.
இப்போ நான் இதை போட்டுன்னு போயிட்டு அப்பாவுக்கு தரப்போகிறேன்.
ம்.
அவரை தான் பசி பசின்னு சொல்லினே இருக்கிறாரு. எடு.
ம்.
எண்ணெய் நல்லா காயட்டும். கசகசா, சோம்பு, பட்டை ஒன்று பாதி, கடல், அப்புறம் ஏலக்காய் ஒன்று, அப்புறம் இலை பட்டை இலை போட்டாச்சா. வெங்காயம் இது வந்து பிரியாணி கரண்டி தான், இதை போட்டுக்கலாம். தக்காளி விதை, உப்பு, பச்சையாக இருக்குது, என்னன்னு பார்க்கலாமா? இதை என்னது எடுத்துடலாமா? இரு எடுக்கிறேன். இதை காட்டாத இரு, நான் மசாலா போட போகிறேன்.
என்ன மசாலா?
அது குழம்பு தூள், இது வந்து கரம் மசாலா, இது வந்து பிரியாணி தூள் போட்டால் நல்லாயிருக்கும். அதுக்கு இப்போ வந்து ஈரல் போட போகிறேன். ஈரல் இது தானே வைக்கிறேன், ஈரல் தொக்கு. அதுக்கு ஈரல் போட்டாச்சு. எவ்வளோ கழுவுனாலும் எப்படி இருக்குது போகிறேன். எப்படியும் இதை ஒரு நிறைய டைம் கழுவிட்டேன். இதை 5 முறை கழுவிட்டேன். இது வேகட்டும், அதுக்கப்புறமா பார்க்கலாம். மூடி வச்சிடணும். எலுமிச்சம்பழம் ஊற்ற போகிறேன். அதில் கத்தி எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது. மிளகாத்தூள் கொஞ்சமாக, முதல்ல மிளகாத்தூள் போட்டு தான் கொஞ்சமாக தூள் போட்டாச்சா. இப்போ வந்து இப்போ வந்து இதை போட்டுடலாம் கொஞ்சமாக பாதி.
இப்போ நிறுத்திடலாம். நிறுத்திட்டேன். நிறுத்திட்டு அதை மூடி வச்சிடலாம். இப்போ சாப்பாடு போட்டு தட்டில் சாப்பாடு போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கலாம். நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டோம் மக்களே, நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டோம். இது வந்து உங்களுக்காக. பிரியாணி, வறுத்த ஈரல், சிக்கன் தொக்கு செஞ்சுருக்குறோம். இந்த நிறுத்திட்டேன்.
ஏய் இரு.
சூப்பராக இருக்கு. நிறுத்து. கைத்தட்டு கைத்தட்டு.
அப்போ
கட் பண்ணுமா.
Happy
Happy birthday to you.
Happy
Happy birthday to you Sivasri. Happy birthday to you. இருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம். Thank you. Bye.